Vaazhai வந்து மாரி செல்வராஜனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், அதை அப்படியே படமாக பண்ணியிருக்கிறாரு.
ம். ம்.
முதல்ல வந்து இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும்.
ஒவ்வொரு விதமா அந்த ஹீரோக்கள் இருக்காங்களே, அது எதனால நினைக்கிறீங்க?
வாழையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பசங்க, ஏறக்குறைய ரெண்டு பசங்க தான் ஹீரோ. அவங்கள சுற்றியே தான் கதை போகும், அந்த பையன் மேலே தான் கதையே போகும். கலையரசனும் திவ்யா துரைசாமி இருந்தாலும் கூட ஒரு யதார்த்தமாக ஒரு காதல் எப்படி இருக்கும்?
வாழை டூ வரப்போகுது அப்படிங்கிற அதுக்கும் லீடு கொடுத்திருக்காரு.
வாழை டூ பண்ணீங்கன்னா மாரி செல்வராஜ் சென்னைக்கு வந்த பிறகு உள்ள கதையை தான் வாழை டூவாக காட்ட முடியும்.
நம்ம வாழ்வியல்லே கலந்ததானே சார் அரசியல். நம்ம உணவு, உடையில இருந்து எல்லாமே பேசுறது அரசியல் தானே.
இல்லை, இதில் அரசியலே கிடையாது. இதில் எங்கே அரசியல் இருக்கு? ஒரு வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை தான் சொல்கிறார். நான் மெட்ராஸ்னு ஒரு படம் பண்ணுறாரு. மெட்ராஸில் எங்கே என்ன அரசியல் இருக்குது? அங்கே ஏரியாவில் நடக்கக்கூடிய இந்த மக்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு படம் இல்லையா? அதில் எங்கே அரசியல் இருக்கு
தங்கலாம் திரைப்படமும் ரொம்ப விளம்பரம் இருந்தது, ரஞ்சித் படம்.
அப்படிங்கிற அடக்குமுறைக்கு எப்படி ஆளாயிருந்தாங்கிற அந்த பாயிண்ட்லாம் கரெக்ட்.
தாங்க.
திரைக்கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் அது போயிடுச்சு. சில இடங்கள் லைவ் டப்பிங் போட்டதுனால சவுண்ட் வந்து நம்ம அந்த டைலாக் பெருசாக நம்மளை வந்து கனெக்ட் ஆகாமல் போயிடுச்சு.
ஓகே.
அது சிலருக்கு அந்த படம் பிடிச்சிருந்தது, சிலருக்கு அந்த படம் பிடிக்கலன்னு சொல்ல புரியலன்னாங்க. இங்கே நீங்கள் விளம்பரம், பிரம்மாண்டம், ட்ரெயினுக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்க, மலைக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்க, விஎஃப்எக்ஸ் பண்ணுறோம், டிஏஜிங் பண்ணுறோம், அதெல்லாம் இன்னைக்கு கதை கிடையாது. நீங்கள் உங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளை யதார்த்தமாக மக்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் திரு சுபைர் ஜமால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
வாழை திரைப்படம், மாரி செல்வராஜ் அவருடைய திரைப்படம், இப்போ ரிலீஸ் ஆன படம். முதல்ல அந்த படத்தோட ப்ரிவ்யூ பார்த்துட்டு பாலா அவர் அழுததா இருக்கட்டும், இல்ல சூரி வந்து கட்டி பிடிச்சி ரொம்ப எமோஷன் ஆகி பேசினதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தோடய படத்தோட அந்த ஹைக் வந்து ரொம்ப கிரியேட் ஆயிடுச்சு. அண்ட் படம் ரிலீஸ் ஆகி பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள், ஆடியன்ஸ்ல ஒரு சில பேர் அழுதுட்டே வெளியில வந்தாங்க கனெக்ட் ஆகி, ஒரு சில பேர் வந்து அந்த அளவுக்கு படம் சுமார் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. ஆனா அடுத்தடுத்த நாட்கள் வந்து வாழைய பத்தின விஷயங்கள் வெளியில வருது, படத்தை பத்தின எதிர்மறையான கருத்துக்கள் தான் வருது. சோ முதல்ல வாழை படம் நீங்க பாத்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
வாழை வந்து மாரி செல்வராஜனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், அதை அப்படியே படமாக பண்ணியிருக்கிறாரு.
ம். ம்.
முதல்ல வந்து இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும்.
ஓகே.
ஏன்னா இப்போ இது கமர்ஷியல் கிடையாது, பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான படத்தை பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஒரு சேஃப்டியாக ஒரு நாலு பாட்டு, ரெண்டு ஃபைட்டு, அந்த மாதிரி ஒரு கதையை பண்ணிவிட்டு அதில் சம்பாரிச்சிட்டு போயிடலாம்.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி ஒரு புது அட்டம்ப்ட் பண்ணுறாருல, அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டை சொல்லணும்.
ம்.
ஏன்னா இப்போ இண்டஸ்ட்ரியில் வந்து சரியாக எடுக்கிற படங்கள் போகிறதில்ல.
ஓகே.
வெளி மா வெளி மாநில படங்கள், வெளி மொழி மாற்று மொழி படங்கள்லாம் நம்ம பார்க்க ஆரம்பித்த நேரத்தில் ஒரு புதிய ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறாரு.
அது அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம்.
ம்.
எப்பயுமே இந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவம், நம்ம பார்த்த சம்பவத்தை அது அதனுடைய அதில் ஒட்டிய படம் பண்ணுற படங்கள் எல்லாமே பெருசாக போகும். அழகியாக இருக்கட்டும், சேதுவாக இருக்கட்டும்.
ஓகே.
சேதுவெல்லாம் கூட அவருடைய நண்பர் நடந்த நண்பர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அழகி அவர் பார்த்த சம்பவம். ஏன்னா அழகியெல்லாம் பெரிய அளவில் கிட்டாச்சுன்னா வடார்காடு மாவட்ட அந்த வழக்குகளை வந்து தமிழ் சினிமாவில் பதிவு பண்ணவே இல்லை.
ஓகே.
அதை பார்க்குறப்ப நமக்கு அந்த புதுசாக இருந்துச்சு. அதில் ஒரு காதல், அந்த காதலியை திரும்பி பார்க்குற விஷயங்கள் அது அது மாதிரி அவர் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
இந்த வாழையை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையின் இன்னொரு அடிவாரத்தில் ஒரு சின்ன சிறிய கிராமம். அந்த கிராமமே முழுவதுமாக அந்த வாழை தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளியாக இருக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, வறுமை அவர்களை எந்த அளவுக்கு ஆட்டி வைக்குது, பள்ளிக்கூடம் போகிற குழந்தைய கூட சனி ஞாயிறு வந்து வேலைக்கு அனுப்ப அனுப்பிச்சு தான் அந்த குடும்பத்தை ஓட்டக்கூடிய ஒரு ரொம்ப கடுமையான கொடுமையான ஒரு விஷயத்தில் இருக்கிறாங்க.
ம். ஓட்டக்கூடிய.
பசி என்னென்னா பசி இருக்குது, ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குறாங்க, கூலி உயர்வு கேட்டு அவங்க இந்த அந்த அளவுக்கு அவங்களுடைய உழைப்பை சுரண்டுறாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை அங்கே சொல்லியிருக்கிறாரு. படம் வந்து ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு வாழ்வியலை சொன்ன படம்.
ஓகே. படம்.
அதுலேயும் சிலருக்கு வந்து பிடிக்கும், சிலருக்கு வந்து அந்த படம் புடி பிடிக்காது. ஏன்னா கிராமங்களே பார்க்காத ஆட்கள், அந்த வாழ்வியல் தெரியாத ஆட்கள், இன்றைக்கி ஒரு உயர்தட வாழ்க்கையில் வாழக்கூடியவர்கள், ஏசி ரூமில் வாழக்கூடியவங்க, ஆ ஆன்லைனில் ஆர்டர் ஃபுட் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றவங்க, பிடிக்கலன்னா தூக்கி குப்பையில் போடுறவங்க, பசியே தெரியாதவங்களுக்கெல்லாம் அந்த வாழ்வியல் அந்த வழி தெரியாது.
ஓகே. ம்.
அப்புறம் படத்துலேயும் சில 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 சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது.
இருக்கு. ஓகே.
கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தால் இன்னும் எல்லாருக்கும் கவர்ந்திருக்கக்கூடிய படமாக மாறி இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போ அவருடைய வாழ்வியல் சார்ந்த ஒரு பதிவை பதிவு பண்ணியிருக்காரு. அது ஒரு புதிய முயற்சியாக இருக்குது, புதிய பதிவாக இருக்குது, ஒரு ம வலி மிகுந்த ஒரு விஷயமா அதில் இருக்குது, பார்க்கப்பட வேண்டியது.
ம். ஓகே. சார், மாரி செல்வராஜ்னாலே இந்த மாதிரி படங்களை தான் அவர் எடுப்பாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டாம்ப் இப்ப அவர் மேல குத்திட்டாங்களோ? இதே மாரி செல்வராஜும் வந்துட்டு கமர்ஷியலா ஒரு ஃபைட்டு, சாங்கு, காமெடின்னு வச்சு படமும் அவர் எடுக்கலாம். ஆனா நான் இப்படிதான் எடுப்பேன், இந்த ஜானர்ல தான் நான் எடுப்பேன் அப்படின்னு அவரே தன்னை வெளிப்படுத்திக்கிறாரா? இல்ல இதுதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கு அப்படிங்கறதுனால இந்த ஜானர்லயே அவர் டிராவல் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒவ்வொரு டைரக்டருக்கும் ஒரு களம் வச்சுருப்பாங்க, ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க.
Okay sir.
அதை தொடர்ந்து அவர் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் பார்த்த விஷயங்கள், அவர் ஊரில் நடந்த விஷயங்கள், அவருக்கு நடந்த விஷயங்கள், அவர் நண்பருக்கு நடந்த விஷயங்கள், அதை சுற்றி அதை சுற்றி உள்ள விஷயங்களே படமாக பண்ணுறார்.
ம். ம்.
அப்போ எல்லாருக்குமே அந்த மாதிரி தான். பாரதிராஜா சார் படம் பண்ணார்னா அவர் அந்த கிராமத்தினுடைய வாழ்வியல், அந்த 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 காலகட்டங்கள் எப்படி இருந்துச்சோ அதை பண்ணார். அப்போ அவர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு படம் பண்ணுறோம், சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம பட்ட வழிகளை, நம்ம பட்ட வேதனைகளை, நம்ம பார்த்த விஷயங்களை அவர் படி பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அவர் பண்ணுறாரு. அது பெரும்பாலான படங்கள் சக்ஸஸ்ஃபுல் படமாக தானே இருக்குது.
ஓகே. ஆ.
அப்படிங்கும்போது அவர் அது ஒரு ஃபார்முலாவாக வச்சுக்கிட்டார்.
சார், பரியேறும் பெருமாள்ல ஒரு ஒரு ஹீரோ ஒரு விதமா இருந்தாரு. அடுத்து மாமன்னன்ல உதயநிதி, அவரை ஒரு தரப்பு ஹீரோவா அவர் காமிச்சார். அடுத்து கர்ணன், கர்ணன்ல தனுஷ ஒரு விதமா காட்டினாரு. சோ அவருடைய படங்கள் இப்ப வாழையில கூட அந்த சின்ன பையனா இருக்கட்டும் இல்ல கலையரசனா இருக்கட்டும் அவங்கள ஒரு விதமா காமிக்கிறாங்க. இப்ப அவருடைய எல்லா படங்களையும் ஹீரோஸை எடுத்துட்டாலே ஒவ்வொரு விதமா அந்த ஹீரோக்கள் இருக்காங்களே, அது எதனால நினைக்கிறீங்க? அவருடைய தனித்துவமா இல்ல இப்படி வச்சாதான் இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த முடிவு வருது?
இல்லை, இந்த படத்தில் வாழையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பசங்க, ஏறக்குறைய அந்த ரெண்டு பசங்க தான் ஹீரோ.
ம்.
அவங்கள சுற்றியே தான் கதை போகும். அந்த பையன் மேலே தான் கதையே போகும்.
ம்.
கலையரசனும் திவ்யா துரைசாமி இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மைல்டாக காதல் இருந்தாலும் கூட ஒரு யதார்த்தமாக ஒரு காதல் எப்படி இருக்கும், பார்த்தோன்னே இப்போ டூயிட் பாட மாட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்ல, சும்மா பார்த்துக்குருவாங்க.
ஓகே. ம். இருக்கு.
அந்த மாதிரியான விஷயங்களை அப்படி லைவாக பதிவு பண்ணியிருப்பார்.
ஓகே.
அப்போ இந்த ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்கும், அவனுக்கு என்ன எவ்வளோ பசின்னு என்ன இருக்கும், கொடுமை என்னன்னு இருக்கும், அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் போகுது.
ஓகே.
அப்போ இதில் கதை கதை ஹீரோவே இந்த பசங்க தானே.
ம்.
இப்போ நீங்கள் பரியேறும் பெருமாள் அந்த பரியன் கேரக்டர் வந்து கதிர், தனுஷ் கேரக்டர் வந்து கருணா, அந்த மாதிரி பண்ணியிருப்பார்.
ஓகே. ம்.
இதில் வந்து அந்த ப ஹீரோவே மாறுது இல்லையா? இந்த ரெண்டு பேரும் ரெண்டு பசங்களை நோக்கி தானே கதை.
ஓகே.
அதுவே பெரிய தைரியம் இல்லை உங்களுக்கு.
ம். ம்.
ரெண்டு பசங்க மேலே ஒரு பெரிய கதையை, ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கதையை ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ அதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல உங்களுக்கு.
சார், பெரிய பெரிய ஹீரோ நடிக்கிற படங்களே இப்ப தமிழ் சினிமால அந்த அளவுக்கு வர்றது கிடையாது. இப்போ இந்தியன் டூவா இருக்கட்டும், ரொம்ப விளம்பரம் கொடுத்தாங்க, எல்லாமே இருந்துச்சு. கமல் சார், சங்கர் சார் எல்லாம் இருந்தும் எதிர்மறையான விமர்சனம் தான் இந்தியன் டூக்கு இருந்தது. அதே மாதிரி தங்கலான், தங்கலான் திரைப்படமும் ரொம்ப விளம்பரம் இருந்தது. ரஞ்சித் படம், அதுவும் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குக்கு அப்புறமா ரஞ்சித்தோட படம், அதுல அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது, அப்புறம் விக்ரமோட ஆக்டிங், இதெல்லாம் தங்கலான்ல இருந்தாலும் அதற்கும் எதிர்மறையான விமர்சனங்கள் தான் வந்தது. இப்போ அந்த வாழையில வந்து ரொம்ப விளம்பரம் இல்லைனாலும் ஒரு யதார்த்தமான திரைப்படம். அப்போ தமிழ் சினிமாவில பெரிய விளம்பரம் கொடுக்கிற படங்களை விட இந்த மாதிரி யதார்த்த சினிமாக்கள் தான் போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, காலங்காலமாக அதான் உண்மை. நீங்கள் நீங்கள் விளம்பரம், பிரம்மாண்டம், ட்ரெயினுக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்க, மலைக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்க, விஎஃப்எக்ஸ் பண்ணுறோம், டிஏஜிங் பண்ணுறோம், அதெல்லாம் இன்னைக்கு கதை கிடையாது.
ஓகே.
நீங்கள் உங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளை யதார்த்தமாக மக்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கணும்.
டிஏஜின்னு கோட்டை சொல்றீங்களா சார்?
இல்லை இல்லை பொதுவாக சொல்கிறேன், ஏஜிங் இதை டெக்னாலஜியை வச்சு நீங்கள் படத்தை ஓட்ட முடியாது.
ஓகே. ம்.
டெக்னாலஜியோ பிரம்மாண்டமோ ப்ரொமோஷனோ அதை வச்சு ஒரு படத்தை நீங்கள் கொண்டு போக முடியாது. நீங்கள் யதார்த்தமாக நீங்கள் என்ன பண்ணாலும் யதார்த்தமாக இருக்கணும்.
ஓகே.
இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு பத்து பேர்த்த அடித்து அப்படி பறக்க விட்டானா அந்த தேட்டரில் கிளாஸ் பண்ணிடுவானுங்க.
ம். கிளாப்ஸ் வரும். ஆமா.
ஆனால் அது திருப்பி அதை ட்ரோலாகவும் மாறிடும்.
ஓகே.
அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் அந்த மாதிரியான காட்சிகள்லாம் பண்ண முடியாது.
ம்.
ஒரு ஒரு காலத்தில் காதலை சொல்கிறதுக்கு தயங்கிட்டே இருப்பார் ஹீரோ. அவர் வந்து காதலை சொல்கிறதுக்கு வந்து கையை இருப்பார், நாக்க இருப்பார், இது பண்ணுவார், ஒரு ஒரு டைரியை வாங்கி பூ வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பார். அதெல்லாம் அன்னைக்கு சொல்லுவாங்க.
இப்ப அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆமா.
இன்றைக்கி அந்த இன்றைக்கி அந்த காதெல்லாம் பார்த்தா சிரிப்பாக வருது. அப்போ அந்த அந்த காதலை இப்போ நம்ம சொல்ல முடியாது.
கரெக்ட்.
இப்போ அது மாதிரி இன்றைக்கி யதார்த்தம் என்ன நடக்குது, அது வாழ்வியல் சார்ந்த விஷயமா இருக்கும்.
ஓகே.
நம்மளை அதை கனெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயமா இருக்கக்கூடிய படங்கள் அது ஓடுது.
ம்.
இந்த வாழையை பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்லாம் வந்து ஒரு பசியினுடைய கொடுமையை காமிச்சிருப்பார். இந்த பசியினுடைய கொடுமை வந்து உண்மையிலேயே பசியை பசியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் அது அருமை தெரியும்.
தெரியும். ஓகே.
ஒரு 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 வாழைப்பழத்துக்காக அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்படுவான், அதை எவ்வளோ அடி வாங்குறான் அப்படிங்கிற போர்ஷன்லாம் படாரம் நெஞ்சு அப்படியே டப்புன்னு பிடிச்சிரும்.
ஓகே.
அது வந்து இன்றைக்கி ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு சோசியல் மீடியாவில் சாட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வேதனை புரியாது. அதனால் இந்த படம் எப்படின்னா அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த படம் பெரிய கனெக்ட் ஆகும்.
ம்.
அந்த வாழ்வியலே தெரியாத ஆட்களுக்கு அந்த படம் பிடிக்காது.
ஓகே.
இது ரெண்டு ரெண்டு விஷயமா இருக்குது. ஆனால் என்னென்னா பெரும்பாலும் இந்த படத்தை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பெரிய அளவில் நாளுக்கு நாள் தேட்டரை ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, பெரிய லெவலில் போகுது.
போகுது.
அப்படிங்கும் போது நீங்கள் யதார்த்த சினிமாக்களை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, யதார்த்த சினிமாக்களை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் உலக படங்களை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்படிங்கும் போது நீங்கள் திருப்பி திருப்பி அரசியமாகவே இங்கே அரைச்சிக்கிட்டீங்கன்னா படம் போகாது. ஒரு புதிய முயற்சி, ஒரு யதார்த்தமான படங்கள், வாழ்வியல் சார்ந்த படங்களை மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க.
ஓகே.
அதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ் மாறணும். ஆல்மோஸ்ட் மாறிட்டாங்க, இனிமேல் மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், தங்கலான இதே மாதிரி தமிழருடைய வாழ்வியல் சொல்ற திரைப்படமா தானே இருந்தது.
ஆமாம், தங்கலானை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் இது வந்து ஒரு ஒரு நைன்டிஸு அந்த மாதிரி டைமில் நடந்த ஒரு கதையாக இருக்குது.
அப்புறம் ஏன்? ஆமா.
ஆனால் தங்கலான் வந்து நமக்கு பிரிட்டிஷுக்கு முன்னாடி நடந்த கதை அப்படிங்கிறதுனால அதில் பேசப்பட்ட சில டைலாக்கு, அதை திரைக்கதையில் சில தொய்வுகள், அது பெருசாக அதில் வந்து கனெக்ட் ஆகாமல் போயிடுச்சு.
ம். ஓகே. ஓகே. ம்.
சிலருக்கு பிடிச்சிருந்தோம், சிலருக்கு அந்த படம் பெருசாக கனெக்ட் ஆகாமல் போயிடுச்சு.
ம்.
ஆனால் சொல்ல வந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம்.
அந்த கேஜிஎஃப்னுடைய வரலாறு, அது அங்கே எப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் அதுக்காக உயிர் நீத்திருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, அங்கே அந்த கிராமத்தில் சொந்த இடத்த கொடுத்துட்டு அங்கே வந்து எப்படி அடிமையாக இருந்தாங்க அப்படிங்கிற அடக்குமுறைக்கு எப்படி ஆளாக இருந்தாங்கிற அந்த பாயிண்ட்லாம் கரெக்ட்.
இருந்தாங்க.
பட் அது திரைக்கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் அது போயிடுச்சு.
ஓகே.
சில இடங்கள் லைவ் டப்பிங் போட்டதுனால சவுண்ட் வந்து நம்ம அந்த டைலாக் பெருசாக நம்மளை வந்து கனெக்ட் ஆகாமல் போயிடுச்சு.
ஓகே.
அது சிலருக்கு அந்த படம் பிடிச்சிருந்தது, சிலருக்கு அந்த படம் பிடிக்கலன்னு சொல்ல புரியலன்னாங்க.
ஓகே.
படம் நல்லா இருக்குன்னா புரியலன்றாங்க.
ம். ம்.
அது ரெண்டு விதமான விமர்சனமாக போச்சு. அது வாழையை பொறுத்த வரைக்கும் இப்போ அது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு சினிமாவாக இருக்கிறனால அது அது ஒரு அதையுமே ஒரு ஜானரில் என்ன பண்ணுறாங்கன்னா அதை அதை சம்மந்தப்பட்ட வாழ்வியலை தெரிஞ்சவர்கள் உணர்ந்தவர்களுக்கு அந்த படம் பெருசாக கனெக்ட் ஆகும்.
ஓகே.
சிலருக்கு அந்த படம் பெருசாக கனெக்ட் ஆகாது.
வாழை டூ வரப்போகுது அப்படிங்கிற அதுக்கும் லீடு கொடுத்திருக்காரு. ஏன்னா தமிழ் சினிமால இப்ப பார்ட் டூ வந்து அந்த அளவுக்கு போறது கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். நிறைய படங்கள் பார்ட் டூ வெற்றி படங்கள் அமையல, ஒரு சில படங்கள் ரொம்ப வெற்றி படமா இருந்திருக்கு. அந்த வரிசையில வாழை டூவும் வரப்போகுது, அதற்கான லீடு அவர் கொடுத்திருக்காரு படத்துல அப்படிங்கிறாரு.
இல்லை, வாழை டூ பண்ண மாட்டார். நான் அதுலேருந்து தப்பித்து வந்த ஒருவன் தான் அப்படின்னா வாழை டூ பண்ணிங்கன்னா mari selvaraj சென்னைக்கு வந்த பிறகு உள்ள கதையை தான் வாழை டூவாக காட்ட முடியும்.
ஓகே.
அதனால் வந்து வாழை டூ பண்ணுறதுக்கு வந்து அவர் சொல்கிறார், அதுலேருந்து வந்தவன் நான் ஒருவன், அந்த ஆக்சிடென்ட்லாம் தப்பிச்சு வந்தவன் நான் அப்படிங்கிறதான் போட்டு முடிக்கிறார்.
ம்.
அப்படிங்கும் போது வாழை டூ வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
அவங்க அந்த படம் இந்த வரவேற்பை பார்த்து அப்படி நினைக்கிறாங்க போகுமோ அப்படின்னு, அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. இல்ல அப்போ கன்ஃபார்மா வாழை டூ வராது.
இல்லை, வராது, இப்போதைக்கு வரல. இனிமேல் பின்னாடி அதை அப்படியே ஃபியூச்சரில் பிளான் பண்ணுறாங்களான்னு பண்ணால் அப்படி அப்படியே வந்தாலும் அந்த வாழை வந்து சென்னையிலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரியான கதையாக தான் இருக்கும்.
<laughs> ஓகே. ஓகே. சென்னையில அவர் படுற கஷ்டங்களா தான் இருக்கும்.
அந்த மாதிரியாக தான் இருக்கும்.
ஓகே. அரசியல் சொல்றதுக்குன்னு ஒரு தனி தைரியம் வேணும் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எல்லாரும் சொல்லிட முடியாது. சோ அந்த வரிசையில வந்துட்டு ரஞ்சிதா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், ஆஹ் இல்ல வந்து வெற்றிமாறன் அவர்களா இருக்கட்டும், அடுத்தடுத்து நிறைய இப்ப அடுத்தடுத்து வர இயக்குனர்கள் வந்து இப்போ கொட்டுக்காளி திரைப்படத்துடைய அந்த இயக்குனருமே வந்து தைரியமா ஒரு விஷயத்த முன்னெடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. கூழாங்கல் படத்துலயும் அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சோ அதெல்லாம் அடுத்தடுத்து தமிழ் சினிமாவுல வரும்போது இப்ப தமிழ் சினிமா ஒரு சில பேர் கைகள்ல இருந்து இப்ப வேற ஒரு சில பேர் கைகளுக்கு மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதில் அரசியலே கிடையாது. இதில் எங்கே அரசியல் இருக்குது?
ஓகே.
ஒரு வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை தானே சொல்கிறாங்க.
ம்.
இப்போ மெட்ராஸ்னு ஒரு படம் பண்ணிட்டார்.
ஓகே.
மெட்ராஸில் எங்கே என்ன அரசியல் இருக்குது? அங்கே ஏரியாவில் நடக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு படம் இல்லையா?
ம்.
அதில் எங்கே அரசியல் வந்துச்சு?
நம்ம வாழ்வியல்லே கலந்ததானே சார் அரசியல். நம்ம உணவு, உடையில இருந்து எல்லாமே பேசுறது அரசியல் தானே.
இல்லை, அது எப்படி அரசியலில் வரும்? உங்களுக்கு வாழ்வியல் வேறு, அரசியல் வேறு. அரசியல் அதில் வந்து எங்கேயுமே ஒரு கட்சி கட்சியையோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசுகிறது தான் அது வந்து உங்களுக்கு அரசியல் வரும்.
ஓகே.
இப்போ வந்து வாழை படத்துல எல்லாம் எந்த அரசியலும் கிடையாது.
ம்.
இந்த வாழை படத்தில் அந்த பையன் வந்து பையனோட அப்பா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மெம்பராக இருப்பாருங்கிற ஒரு சின்ன ஒரு சிம்பிள் மட்டும் காட்டுவாங்க.
ஓகே.
அதில் பெருசாக அரசியல் பேச வருது. அங்கே என்னன்னா அங்கே ஒரு வழியை பேசியிருக்கிறாங்க, அங்கே ஒரு வாழ்க்கையை பேசியிருக்கிறாங்க, அங்கே ஒரு ஒரு வாழ்வியல் முறையை பேசியிருக்கிறாங்க.
ம்.
இப் இப்பையும் எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு ரூபா கூலி ஏற்றி கேட்கறதுக்காக எவ்வளோலாம் க போராட வேண்டிய இருக்குது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் தங்கலானா எடுத்துக்கிட்டால் தங்கலானில் வந்து அந்த மாதிரி முன்னோர்கள் தமிழ் ஆதிக்குடிகள் எப்படிலாம் அந்த தங்கத்தை தோண்டி எடுக்கிறதுக்கு எத்தனை உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, அங்கே நடந்தக்கூடிய பிரச்சனைகள், அந்த வெள்ள ஆங்கிலேயர்கள் எப்படி அடிமைப்படுத்தி வச்சிருந்தோம் அப்படிங்கிற அந்த இதுல அரசியல் கிடையாது. இதெல்லாம் அப்போ அந்த அந்தந்த காலகட்டங்களில் நடந்த ஒரு முக்கிய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
விஷயங்கள். ஓகே.
இது அரசியல் கிடையாது.
Okay sir.
இன்றைக்கி வந்து புதுசாக அவங்க தைரியமாக சொல்கிறாங்களா?
ம்.
வினோத் ரா கூழாங்கல் வினோத் ராஜா இருக்கட்டும், நம்ம மாரி செல்வராஜா இருக்கட்டும், வெற்றிமாறனாக இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், புதிய விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் மாறும்.
ஓகே.
மக்களுடைய ரசிப்புத்தன்மை மாறுது, யதார்த்தத்தை கேட்குறாங்க, வாழ்வியலை சொல்ல சொல்ல கேட்கக்கூடிய படங்கள் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இவங்க அதுக்கு ஆட்டோமேட்டிக் அடாப்ட் ஆகிட்டாங்க. இனி எடுத்துக்கிட்டு இருக்க டேரக்டர் இந்த மாதிரியான பேட்டர்னில் தான் படம் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த அந்த பேட்டர்னுக்கு வந்துடுவாங்க. மக்கள் என்ன ரசிக்கிறாங்கன்னா அதை அதை நோக்கி தானே படம் எடுப்பாங்க.
ஓகே.
நீங்கள் திருப்பி திருப்பி அதே மாதிரியான படங்கள் பழைய ஸ்டைலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா போகாது. நீங்கள் சமீபத்தில் நடந்த ஒரு பெரிய டேரக்டருடைய படம் எப்படி போச்சு, எப்படி ட்ரோல் ஆக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்.
ஓகே. ஆமா.
அப்போ அவங்க புதுசாக இந்த இந்த முறை வாழ்வியலுக்கு மாறணும்.
வாழ்வியலுக்கு ஏத்த மாதிரி. ம்.
இது இது வந்து ஸ்டாண்டர்டான ஒரு ஃபார்முலா.
ஓகே.
நீங்கள் அதை காலத்தால் அழிக்க முடியாத படங்கள்லாம் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உண்மையும் யதார்த்தத்தோடு ஒட்டி இருக்க படமாக தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ சலங்கை ஒலின்னு ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. இத்தனைக்கும் நமக்கு வந்து நம்ம படம் கிடையாது, தெலுங்கு படம்.
ம்.
ஆனால் தமிழ் டப் பண்ணி போட்டாங்க. இன்றைக்கி அந்த படம் வந்து இந்த தமிழ் சினிமாவில் முக்கியமான படங்கள்ல அது முக்கியம், அது ஒரு படம்.
ஒண்ணு. ஓகே. ம்.
அந்த படத்தில் ஒரு ஒரு சின்ன ஒரு காதல் இருக்கும், ஒரு வாழ்வியல் இருக்கும், ரொம்ப எமோஷனல் இருக்கும், இளையராஜாவோட பிஜிஎம் இருக்கும். அந்த மாதிரியான படங்கள் இருக்குது. வலை இருக்கட்டும், ஆட்டோகிராஃபாக இருக்கட்டும், சேதுவாக இருக்கட்டும். சேதுலாம் ஒரு ஒரு ரெண்டு நண்பர்கள் மத்தியில் நடந்தக்கூடிய ஒரு சமூகத்தை அப்படி பதிவு பண்ணியிருப்பார்.
ஓகே.
இந்த மாதிரி இந்த மாதிரி படங்கள்லாம் காலத்துக்கு நிற்கணும் அப்படின்னா நீங்கள் யதார்த்தத்தோட ஒட்டிய படங்கள் தான் ஜெயிக்கும் ஜெயிக்கும் நிற்கும் ஜெயிக்கும்.
நிக்கும். ஓகே. ஓகே.
அப்போ இப்போ இருக்கக்கூடிய டேரக்டர் புதுசான ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. இப்போ குட் நைட் படம் பண்ண டேரக்டராக இருக்கட்டும், தாடாவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான புது புது முயற்சிகள்.
ஓகே. ம்.
அப்படிங்கும் போது நீ நீ வரக்கூடிய ஆட்கள் இது தைரியம் தேவையில்லை.
ஓகே. ம். ம்.
இதுக்கு பெருசாக தைரியம்லாம் ஒன்றும் தேவையில்லை. மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ஓகே. ம்.
மக்கள் இதை எதை ரசிக்கிறாங்க எதை அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தாலே போதும். இதுக்கு பெருசாக நம்ம தைரியம் புரட்சியெல்லாம் பண்ண தேவையில்லை. மக்கள் என்ன ரசிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பிடிச்சிட்டா போதும்.
வேவ் புடிச்சு கரெக்டா பண்ணும். தமிழ் சினிமாவுல ஒரு திரைப்படம் வெற்றி திரைப்படமா அமையுது அப்படி காரணம் அதுல வந்து நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் மட்டும் இல்ல சார், கதை, திரைக்கதை, வசனம் இது எல்லாமே முக்கியம் அப்படிங்கறத கருத்தை நீங்க முன் வச்சிருக்கீங்க. வாழை படம் டூ வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைத்து சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்தடுத்து தமிழ் சினிமாவுல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு ஒவ்வொரு நாளும். இப்போ ஒவ்வொருத்தர் நிறைய பேர் வராங்க, படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எல்லாத்துக்குமே வந்து மக்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் அதை சரியான வழியில போகும் அப்படிங்கிற கருத்தையும் முன் வச்சிருக்கீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில நிறைய கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.